தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைடு பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Chennai அயனாவரத்தைச் சேர்ந்தவர் ஐம்பது வயது பிரபாகரன். தனது வீட்டின் அருகே மருந்தகத்தை பதினேழு வருடங்களாக நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் மாலை நான்கு மணிக்கு கடைக்கு வந்த ஒரு நபர் தனது தாயாருக்கு இருமல் என கூறி இருமல் மருந்து வாங்கியுள்ளார். அப்போது கடைக்குள் நுழைந்த மற்றொரு நபர் தான் போலீஸ் என கூறினார். பில் இல்லாம மருந்து மாத்திரைகளை விற்கிறாயா, போதை மாத்திரைகளை விற்கிறாயா என சரமாரி கேள்வி கேட்டபடி ரெய்டுக்கு வந்தது போல பாவலா செய்தார். பிரபாகரன் மிரண்டு போனார். மர்ம நபருடன் மேலும் இரண்டு பேர் பைக்கில் வந்தனர். பிரபாகரனையும் இருமல் மருந்து வாங்க வந்த நபரையும் விசாரணைக்காக பைக்கில் ஏற்றினர். இருவரையும் பைக்கில் கொளத்தூரில் உள்ள ஒரு அபார்ட்மெண்ட்டுக்கு அழைத்து சென்றனர். விசாரணை என்ற பெயரில் சிறிது நேரம் விசாரித்தனர். பிறகு எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் வழக்கு பதிவு செய்யாமல் விட்டுவிடுகிறோம் என்றனர். பிரபாகரன் தன்னிடம் பணம் இல்லை என கூறியுள்ளார். வழக்கு போட்டா பத்து ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கும் என்றனர். பயந்து போன பிரபாகரன் வில்லிவாக்கத்தில் தனக்கு தெரிந்த நபரிடம் அறுபதாயிரம் ரூபாயை வட்டிக்கு வாங்கி மர்ம நபர்களிடம் கொடுத்தார். பணத்தை வாங்கிக் கொண்ட மர்ம நபர்கள் பிரபாகரனை மீண்டும் அயனாவரத்தில் இறக்கிவிட்டு சென்றுவிட்டனர். இது தொடர்பாக நேற்று மாலை அயனாவரம் போலீசில் பிரபாகரன் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து போலீஸ் போல் நடித்த மூன்று நபர்களை தேடி வருகின்றனர். சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆராய்ந்து வருகின்றனர். இருமல் மருந்து வாங்க வந்தவரும் மோசடி கும்பலைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என்பதால் அவரையும் போலீசார் தேடுகின்றனர்.